Makkal Nirubar பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம்.
வணக்கம் சார். இந்த எடப்பாடி அவர்கள் இப்போ எம்பி தேமுதிமுக கூப்பிட்டு எம்பி கொடுத்துருக்காரு. அவருடைய வியூகம் எப்படி இருக்கு? இதோட அதிமுக கூட்டணியுடைய எப்படி அது போயிட்டு இருக்கு?
2026 தேர்தல் வந்து அதிமுகவை மையமாக வைத்து தான் நடக்கும். 2026 தேர்தல் வந்து அதிமுகவை மையமாக வச்சு தான் நடக்கும். இன்னைக்கு திமுக வந்து அவருடைய முதல்வர் வந்து என்ன சொல்றாருன்னா, 200 தொகுதிகளுக்கு மேலே நாங்கள் ஜெயிப்போம் அப்படின்னு அவர் சொல்றார். அதுக்கு முக்கிய காரணம் வந்து ஆட்சி அவர்கிட்ட இருக்கு, கூட்டணி வந்து பலமா இருக்குன்னு கருத்து கணிப்புகள் திமுகவுக்கு ஆதரவாக செயல்படுற IT wing போன்றவர்கள் பரப்புகிற அந்த தகவல்களை வைத்து அவர் பேசுறார். ஆனா அவர் உண்மையா யாருக்கிட்ட தகவலை திரட்டணும்னா அரசு அதிகாரிகள், உளவுத்துறை, அதே மாதிரி காவல்துறையில இருக்கிற நண்பர்கள். நீங்க அவருடைய தந்தையை பார்த்தீங்கன்னா அவர் எல்லா தரப்புக்கிட்ட இருந்தும் மக்களுடைய கருத்து கேட்பார். எதிர்ப்பா சொல்றவங்க நிறைய பேர் இருப்பாங்க, விமர்சனம் செய்வாங்க, நேருக்கு நேராக விமர்சனம் செய்வாங்க. உங்களுடைய அரசினால அல்லது உங்களுடைய கட்சியினுடைய செயல்பாட்டால இவங்க பாதிச்சிருக்காங்கன்னு. ஆனா இன்னைக்கு இருக்கிற முதல்வர் வந்து கட்சியில இரண்டாம் கட்ட தலைவர்களாக இருக்கிற மந்திரிகளையும் முன்னணி தலைவர்களையுமே சந்திச்சு ஆலோசனை நடத்துறது இல்லை. அப்ப என்ன நினைக்கிறாங்கன்னா அதிகாரிகளும் மற்றவர்களும் அவருக்கு ஆதரவா தகவல் சொன்னா அவர் சந்தோஷப்படுவாரு அப்படிங்கிற மாதிரி தகவலை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையான ஒரு அரசியல் தலைவர் அப்படின்னா மக்கள்கிட்ட நேரடியா போகணும். இன்றைய அரசியல்ல பாத்தீங்கன்னா அன்றாடம் மக்களை சந்திக்கிற ஒரே ஒரு தலைவர் யாருன்னா, அதாவது நேருக்கு நேரா ஒரு எந்தவித கூச்சமும் இல்லாம எந்தவித பயமும் இல்லாம மக்களை நேருக்கு நேரா சந்திக்கிற ஒரே தமிழகத்துல இருக்கிற அரசியல் தலைவர்னு பாத்தீங்கன்னா அவர் வந்து அதிமுக பொதுச் செயலாளர், எதிர்கட்சி தலைவர், முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் தான். என்ன காரணம்னா அவர் கடந்த அவருடைய ஆட்சி காலத்துல என்னென்ன திட்டங்கள் எல்லாம் செயல்படுத்தினாரோ அதெல்லாம் இன்னைக்கு மக்கள்கிட்ட சொல்லும் போது அது இன்னைக்கும் நினைவுல இருக்கு. உதாரணமா இந்த 7.5 விழுக்காடு மருத்துவ கல்லூரிகளில் சேர்க்கை கொடுத்தது ஆட்சி போய் கிட்டத்தட்ட 4 வருஷம் முடிஞ்சு 5வது வருஷத்தை நோக்கி இன்னைக்கு போயிட்டு இருக்கு. இன்னைக்கும் அவரால் தான் எங்க வீட்டில் ஒரு மருத்துவக் கல்லூரி மாணவர் உருவாகி இருக்காங்கன்னு சொல்றாங்க. அதே மாதிரி 11 மாவட்டங்கள்ல வந்து மருத்துவக் கல்லூரி. அதே மாதிரி அவர் ஊரக வளர்ச்சித்துறையில வந்து இந்தியாவிலே எந்த மாநிலமும் வாங்காத விருதுகளை எல்லாம் மத்திய அரசாங்கத்திட்டிருந்து வாங்கினதுக்கு காரணம், நீங்க எல்லா சாலைகள்லையும் பார்த்தீங்கன்னா ரோடு வசதி இருந்துச்சு, குடிநீர் வசதி இருந்துச்சு, மேம்பாலங்கள் இருந்துச்சு. எடப்பாடியுடைய அந்த 4 ஆண்டு காலம் வந்து தமிழகத்துல வளர்ச்சி திட்டங்களை வந்து அபரிதமா இருந்துச்சு. அதெல்லாம் கண்ணு முன்னால மக்கள் பார்க்கும்போது என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த அரசாங்கம் ஏதோ நமக்கு செஞ்சிருக்கு அப்படிங்கிறது அன்றாட வாழ்க்கையில அவங்க பார்க்குறாங்க. அதெல்லாம் அவர் சொல்லும் போது இந்த மேம்பாலம் நான் தான் கட்டினேன், இந்த கல்லூரியை நான் தான் கொண்டு வந்தேன் அப்படின்னு ஒவ்வொரு மக்களையும் சந்திக்கும் போது அவர் வந்து தன்னுடைய ஆட்சியில என்னென்ன நலத்திட்டங்கள் வந்துச்சோ வளர்ச்சி திட்டங்கள் வந்துச்சோ அதெல்லாம் சொல்றார். அப்ப 2021 அவர் கொஞ்சம் முனைப்போடு செயல்பட்டிருந்தாருன்னா மீண்டும் அதிமுக ஆட்சி வந்திருக்கும். எப்படி வந்து மறைந்த முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவங்க சட்டப்பேரவையில் சொன்னாங்களோ, என்னுடைய மறைவுக்கு பிறகு 100 ஆண்டுகளும் அதிமுக ஆட்சி இருக்கும் அப்படின்னு சொன்ன மாதிரி, எடப்பாடி பழனிசாமிக்கு இன்றைக்கு பிரிந்திருக்கிற, இன்றைக்கு பாஜகவோடு ஐக்கியமாகிறதுக்கு துடிக்கிற ஓ பன்னீர்செல்வம், சசிகலா, டிடிவி தினகரன் ஆகிய மூவரும் இணைந்து தென் மாவட்டங்களில் குறைந்தது ஒரு 20-30 எம்எல்ஏ தொகுதிகளில் அதிமுக விசுவாசத்தோடு எம்ஜிஆர் உருவாக்கிய, செல்வி ஜெயலலிதா உருவாக்கிய அந்த இரட்டலை சின்னத்திற்கு துரோகம் செய்யாமல் வாக்குகள் கேட்டிருந்தால் 2021 திமுக ஆட்சி மலர்ந்திருக்கவே இருக்காது. அதையெல்லாம் வந்து இன்னைக்கு எல்லோரும் உணர்ந்திருக்கிறார்கள். அதிமுக அப்படிங்கிற அந்த சின்னமும் அந்த கட்சியும் இருக்கும் வரை ஆட்சியில் அமர முடியுங்கிற நம்பிக்கை கீழே இருக்க அத்தனை தொண்டர்கள்ட்ட இருக்கு. அதனால எடப்பாடியார் எடுக்கிற ஒவ்வொரு வியூகங்களையும் பார்த்தீங்கன்னா நீங்க அடுத்த 2026 மீண்டும் அதிமுகவை அரியணையில் அமர வைக்கிற அந்த வியூகத்தை தான் இன்றைக்கு அவர் அமுல்படுத்தி கொண்டிருக்கின்றார். அதனால் அதிமுகவை பலவீனமான கட்சியாக பார்ப்பவர்கள் எல்லாம் இன்னும் இரண்டொரு மாதங்களில் அந்த கட்சி வீறுகொண்டு எழுவதைக் கண்டு ஆச்சரியப்படுவார்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து.
சரி சார், ஆட்சி இப்போ வந்து விஜயுடைய கட்சியை இதில் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
தனி கட்சி தொடங்கிய விஜய் அவர்கள் முன்னெடுத்த எல்லா கொள்கைகளும் தனித்துவமானவை. அவர் தனித்து போட்டியிடுகின்ற அந்த அடிப்படையில் தான் அவர் வந்து அந்த மாநாடை நடத்தினார். அடுத்தது கட்சியினுடைய கொள்கைகளை சொன்னார். அவர் சொன்ன 5 தலைவர்களும் தனித்துவமானவர்கள். ஆனால் இன்றைக்கு தமிழகத்தில் ஏற்பட்டிருக்கிற ஒரு நெருக்கடி என்றால் திமுக ஆட்சி மீண்டும் வர வேண்டுமா வரக்கூடாதா அப்படிங்கிற ஒரு கருத்து பொருள் தான் எல்லா மக்களிடமும் இருக்கின்றது. இந்த நிமிடம் வரை விஜயை பொறுத்த வரைக்கும் அவருடைய கட்சி மக்களிடம் பேசுபொருளாக இன்னும் போய் சேரவே இல்லை. அதற்கு முக்கிய காரணம் என்று எல்லோரும் சொல்வார்கள். என்னுடைய சக நண்பர்கள், அரசியல் திறனாய்வாளர்கள் எல்லாம் சொல்வது விஜய் களத்துக்கு வரவில்லை, அதனால் அவருடைய கட்சி மக்களிடம் போய் சேரவில்லை என்று. ஆனால் அரசியல் என்பது நீங்கள் நீண்ட நெடுங்காலம் நீங்கள் பணியாற்ற வேண்டியது. தமிழகத்தில் நீங்கள் மிகப்பெரிய நடிகர், ஆட்சி அமைக்கிற வல்லமை பெற்றவர் என்றால் மறைந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான். அவர் அரசியல் வாழ்க்கையை தனித்து வாழவில்லை. அவர் சினிமா வாழ்க்கையோடு சேர்ந்து அரசியல் வாழ்க்கை, ஆளுங்கட்சியாக இருந்த திமுகவில் அவர் ஒரு முக்கிய பிரபலமாக இருந்தார். அவருடைய முகத்தை காட்டினால்தான் திமுகவுக்கே வாக்கு விழும் என்று சொன்னவர்கள் பேரறிஞர் அண்ணாவும் கலைஞர் மு கருணாநிதி அவர்களும். அப்படிப்பட்ட தலைவரே திமுக ஆளுங்கட்சியாக இருக்கும்போது அவர் கட்சியை தொடங்கி திண்டுக்கல் போன்ற இடங்களில் இடைத்தேர்தலில் போட்டு அவருடைய தொண்டர்கள் வந்து ரத்தம் சிந்தினார்கள்.
எம்ஜிஆர் அவர்கள் திண்டுக்கல், சென்னையிலிருந்து திண்டுக்கல் நோக்கி போகும்போது அவர் சென்ற ரயிலிலும் சரி, அதற்கு முன்பு பேருந்துகளில் வந்தவர்களும் திமுகவால் தாக்கப்பட்டார்கள். உயிர் அச்சத்தை ஏற்படுத்துகிற அளவுக்கு அன்றைக்கு ஆளுங்கட்சி வந்து எம்ஜிஆருடைய ரசிகர்கள் மீதும் அதிமுகவின் தொண்டர்கள் மீதும் தாக்குதல் நடத்தியது. அதையெல்லாம் மீறி நின்று ஜெயித்தவர் எம்ஜிஆர். இன்றைக்கு விஜய் வந்து ரோட்டிலே வருவதற்கு அவருக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் இருக்கின்றது. அது மக்களால் இல்லை, அவருடைய ரசிகர்களால். ரசிகர்கள் அத்தனை பேருமே விளையாட்டு பிள்ளைகளாக இருக்கிறார்கள், வெறி பிடித்தவர்களாக இருக்கிறார்கள். சினிமா ரசிகர் அப்படி என்றால் அவருடைய நடிப்பை ரசிக்கலாம், அவருடைய வாழ்க்கையை ரசிக்கலாம். ஆனால் இவர்கள் எல்லாம் வெறி பிடித்தவர்களாக தான் விரும்புகிற ஒரு தலைவனை கையை பிடித்து இழுக்கவும் சட்டையை பிடித்து இழுக்கவும் அவர் பயணிக்கிற கார் மேல் ஏறி குதிக்கிறது, இது போன்ற ஒரு செயல்கள் வந்து அரசியலுக்கே சரிப்பட்டு வராது. ஒரு தலைவர் தான் இடுகிற கட்டளைக்கு அவருடைய ரசிகர்கள் கட்டுப்பட வேண்டும். அந்த பக்குவம் அவருடைய ரசிகர்களுக்கு இல்லை. இந்த நேரத்தில் அவர் தனித்து போட்டி என்று அவர் போனால் அவருடைய ஒட்டுமொத்த சினிமா வாழ்க்கையே கெட்டு போகும். இன்னைக்கு இருக்கிற அரசியல் கட்சிகளில் அவர் தனக்கு சாதகமாக தான் நிம்மதியாக பயணிக்கிற கூட்டணி அமைக்கிற ஒரே கட்சி என்றால் அதிமுக மட்டும்தான். ஏனால் அதிமுகவில் இருக்கிற அத்தனை தலைவர்களும் நடிகர் விஜய்க்கு எதிராக ஒரு விமர்சனமும் இந்த நிமிடம் வரை வைக்கவே இல்லை. விஜய் வந்தால் வரவேற்போம், விஜய் வந்து ஒரு நல்ல ஆட்சி மலர 2026 திமுகவுக்கு மாற்றாக ஒரு ஆட்சி அமைய வேண்டும் அப்படி என்று விரும்பினால் அவர் அதிமுகவுடன் தான் இணைய வேண்டும் என்று கூப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். இதே நேரத்தில் பாரதிய ஜனதாவும் அவருக்கு அழைப்பு விடுகிறார்கள். என்ன அடிப்படையில் அழைப்பு விடுகிறார்கள்? திமுக ஆட்சியிலிருந்து இறக்க வேண்டும் என்றால் நீங்கள் அதிமுக கூட்டணிக்கும் பாஜக கூட்டணிக்கும் வர வேண்டும் என்று கூறுகிறார்கள். மத்தியில் இருக்கிற பாஜக எதிர்ப்பு என்ற ஒரே ஒரு அடிப்படை சித்தாந்தத்தில் திமுகவுடன் எல்லா கட்சிகளும் கூட்டணி அமைத்திருக்கிறதோ, அதே போல தமிழ்நாட்டுக்கு எது நல்லது, ஊழலற்ற ஆட்சிதான் முக்கியம், திமுகவில் குடும்ப ஆட்சி வந்துவிட்டது, மன்னர் ஆட்சி வந்துவிட்டது என்று அவர் மற்ற எதிர்கட்சிகளை விட ரொம்ப படுபயங்கரமான குற்றச்சாட்டுகளை அவர் வைத்திருக்கிறார். அப்ப திமுக ஆட்சிக்கு வர வேண்டாம் என்று அவர் முழுமையாக நினைத்தால் அவருக்கு கூட்டணி சேர இருக்கிற ஒரே கட்சி அதிமுக தான். ஏனால் விஜயை உரிய மரியாதையோடு விஜய் ரசிகர்களுக்கு அரசியல் பயிற்சி கொடுப்பது மட்டும் இல்லாமல் தேர்தல் களத்தில் தங்களுடன் இணைத்து கொண்டு பயணிக்கிற பக்குவம் அதிமுக முன்னாள் அமைச்சர்களுக்கு, அதிமுக மாவட்ட செயலாளர்களுக்கு, அதிமுக நிர்வாகிகளுக்கு மட்டும்தான் இருக்கின்றது. மற்ற கட்சியை அவர் தேடி போனார் என்றால் அவரையும் அழிக்க பார்ப்பார்கள். விஜயனுடைய ரசிகர்களுக்கும் அவமானங்கள் தான் வந்து சேரும். அதிமுக மட்டும்தான் அவரை அரவணைத்து அழகாக அரசியல் பயணத்தில் அழைத்து சென்று வெற்றியை அவருக்கு தேடித் தருவார்கள். இதையெல்லாம் விஜய் அவர்கள் புரிந்திருக்கிறார் என்று எனக்கு அவருடைய நண்பர்கள் வட்டத்திலிருந்து தகவல் வருகிறது. அவர் அதை அறிவிப்பதற்கு தயங்குகிறார். தேர்தல் நேரத்தில் நாம் இன்னும் மக்களிடம் போய் நம்முடைய கொள்கைகளை சொல்லுவோம், நமக்கு எப்படி ஆதரவு வருகிறது, அதையெல்லாம் பார்த்த பிறகு தேர்தல் நெருங்குகின்ற போது முடிவெடுப்போம் என்று சொல்வதை பார்த்தால் அவர் தனித்து போட்டியிடுவதற்கான வாய்ப்பில்லை. அவர் அதிமுகவுடன் சேர்ந்து 2026 தேர்தலை சந்தித்து அதிமுகவுக்கும் விஜய்க்கும் ஒரே எதிரி திமுக என்று பிரகடனப்படுத்தப்பட்ட உள்ள நிலையில் அவர்கள் கண்டிப்பாக இணைவார்கள். அதிமுக விஜயை வரவேற்பதற்கு எப்போதுமே தயாராக இருக்கிறது.
சரி, கூட்டணியில் ஆட்சியில் பங்கு கொடுப்பாங்களா? விஜய் சொல்லியிருக்காரு, என்னோட சேர்ந்தா ஆட்சியில் பங்கு யார் வராங்களோ அப்படின்ட்டு அவர் சொல்லியிருந்தார்.
அதாவது
அதே மாதிரி அதிமுகவில் அந்த ஒரு இது கொடுப்பாங்களா?
அதிமுகவில் ஆட்சியில் பங்கு, அதிக தொகுதிகள், இதையெல்லாம் வெளியில் பேசுகின்ற விஷயங்கள். கூட்டணி என்று பேசுகின்ற போது நீங்கள்லாம் வந்து மறைந்த நடிகர் விஜயகாந்தோடு நெருங்கி பழகியவர்கள். அவர் அதிமுகவோடு நெருங்கவே மாட்டேன் என்று சொன்னவர். ஜெயலலிதாவை போயஸ் கார்டனில் சந்திக்கவே மாட்டேன் என்று சொன்னார். ஆனால் ஒரே இரவில் எத்தனை தொகுதி என்று ஒப்பந்தமே கையெழுத்தானது. இதெல்லாம் ஒரு சில மணி நேரங்களில் முடிவாகின்ற விஷயம். அது எப்போது நடக்கும் என்றால் நடிகர் விஜயும் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் நேருக்கு நேர் அமர்ந்து பேசுகின்ற போது தொகுதிகள் அவர்களுக்கு பிரச்சனையாக இருக்காது. ஆட்சியில் பங்குகின்ற ஒரு விவகாரம் ஒரு பெரிய விஷயமாக இந்த கூட்டணியில் சேராததற்கு ஒரு தடையாக இருக்காது. அவர்கள் தலைவர்கள் இரண்டு பேர் பேசினால் அவர்கள் கொடுக்கிற அந்த வாக்குறுதிகள், நம்பிக்கை, இருவருக்கும் இடையே ஏற்படுகின்ற மன ஒற்றுமை எல்லா விதமான சர்ச்சைகளையும் தள்ளிவிட்டு வெற்றி என்ற இலக்கை நோக்கி ஆட்சி கட்டிலில் அமர வேண்டும், விஜய் வந்து ஆட்சியில் பங்கேற்க வேண்டும், அந்த எண்ணம் எல்லாம் அவர்கள் இரு பெரும் தலைவர்களும் உட்கார்ந்து பேசுகின்ற போது அது எல்லா சர்ச்சைகளுக்கும் முடிவுக்கு வந்து இருவரும் இணைந்து தமிழ்நாட்டிற்காக நல்ல முடிவெடுப்பார்கள் என்பது அதிமுக முன்னணி தலைவர்கள் உறுதியாக சொல்கிற தகவல்கள்.
சரி சார், சீமானுடைய நிலைமை, சீமான் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு அந்த? ஏன்னா ஒரு எதிரியை எல்லாரும் எதிரியை கோல் பண்ணால் அவன் மட்டும் தனியாக நின்னா அவரும் தோத்துருவார். இப்போ அவர் வந்து இதே அதிமுகவோட இணைஞ்சாருன்னா இன்னும் மிகப்பெரிய ஸ்ட்ராங் ஆகிடும்ல.
இல்ல,
அது சாத்தியம் இருக்கா?
நீங்க சொல்ற எல்லாமே அரசியல் கணக்குகள். ஆனால் அவரை பொறுத்த வரைக்கும் அவர் தமிழ் தேசியம் என்ற கொள்கையை முன்வைத்து நிற்கின்றார். கொள்கை சார்ந்து அவர் அதில் வந்து அவர் எந்தவித சமரசமும் செய்து கொள்ள அவர் தயாராக இல்லை. அவருடைய நினைப்பை எல்லாம் தனித்து போட்டியிட்டு 15-20% அப்படின்ற ஒரு வாக்கு சதவீதத்தை அதிகரிக்க வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு அழுத்தமாக இருக்கின்றது. இன்னும் சொல்லப்போனால் அவர் நாம் தமிழர் கட்சியில் அவரை தவிர பெரிய ஆட்கள் யாருமே கிடையாது. அவர்தான் சிங்கிள் ஆர்மி. அவரை நம்பிதான் அந்த இயக்கமே இருக்கின்றது. அவருடைய சிந்தனை திமுக ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்பதில் அவர் உறுதியாக இருக்கிறார். என்னை போன்ற ஊடகவியலாளர்களுக்கு நாம் தமிழர் கட்சியிலிருந்து கிடைக்கின்ற தகவல்கள் என்னவென்றால், அதிமுக கூட்டணியில் போட்டியிடுகின்ற தொகுதிகளில் நாம் தமிழர் கடுமையான பிரச்சாரத்தை முன்னெடுக்காது. திமுக வேட்பாளர்கள் போட்டியிடுகின்ற தொகுதியில் கடுமையான பிரச்சாரத்தை சீமானே முன்னெடுப்பார். திமுகவுக்கு தேர்தலில் சரிவை சந்திக்கின்ற அனைத்து விதமான பிரச்சாரத்தையும் தனி மனிதனாக சீமான் முன்னெடுத்து செல்வார் என்றுதான் சொல்கிறார்களே தவிர அவர் கூட்டணி சிந்தனைக்கே அவர் வரல அப்படிங்கிறதான் எல்லாரும் சொல்றாங்க. அவர் தனித்து தான் போட்டியிடுவார் என்று நான் நம்புகிறேன். எனக்கு கிடைத்த தகவல் மாதிரி அவர் திமுகவுக்கு எதிரான கடுமையான பிரச்சாரத்தை வைத்தாவே அது அதிமுக கூட்டணிக்கு மிகுந்த பலம் கொடுக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
அதே மாதிரி பிஜேபி வந்து இப்போ அதிக சீட்டு கேட்குறாங்க இங்கே இந்த கூட்டணியில். சப்போஸ் அவங்களும் வந்து அவங்களும் அதிக சீட்டு, அவங்களும் ஒரு ப்ரெஷர், இப்போ எப்படி கூட்டணிக்கு ப்ரெஷர் சேர்க்கறதுக்கு ப்ரெஷர் கொடுத்தாங்களோ அதேமாதிரி கொடுக்க வாய்ப்பு இருக்கா, எங்களை சேர்த்துக்கணும் அப்படின்ட்டு அமைச்சரவையில்?
அதாவது இந்த அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையே இருக்கிற இந்த பிரச்சனைகள் எல்லாம் நம்ம எப்படி பார்க்கறோம்னா மாநிலத்தை ஒட்டி நம்ம பார்க்கிறோம். ஆனா இன்னைக்கு எடப்பாடியாரும் அமித்ஷாவும் சேர்ந்து எடுத்த முடிவை 2024 எடுத்திருந்தால் அதிமுக உடைய எம்பிக்கள் டெல்லியில் எத்தனை பேர் அமர்ந்திருப்பார்கள் என்பது எல்லாருக்கும் தெரியும். 15 எம்பிக்கள் ஜெயிச்சிருப்பாங்கன்றாங்க, 20 எம்பிக்கள் ஜெயிச்சிருப்பாங்கன்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு எண்ணிக்கையில் அதிமுகவும் பாஜகவும் 2024 தேர்தலை சந்தித்து ஒரு 20 எம்பி அல்லது 15 எம்பி வந்து அதிமுக கூட்டணியில் கிடைத்திருந்தால் இன்றைக்கு எடப்பாடியார் டெல்லி சென்றால் அவர்தான் அவருக்கு கிடைக்கிற ராஜ மரியாதை வேறு எந்த அரசியல் தலைவருக்கும் கிடைக்காது. சந்திரபாபு நாயுடுக்கோ நிதிஷ்குமாருக்கோ வேற எந்த தலைவருக்கும் கிடைக்காது. ஏனென்றால் அவர்களெல்லாம் என்னைக்குமே பாஜகவுக்கு நம்பிக்கைக்குரிய தலைவர்களாக இல்லை. ஏனால் அவர்களுக்கெல்லாம் அரசியல் பின்புலம், தாங்கள் தலைவர் என்ற அந்த சிந்தனை அவர்களுக்கு எப்போதுமே இருக்கின்றது. ஆனால் எடப்பாடியார் அந்த சிந்தனையோடு பாஜக தலைமையோடு அவர் என்றைக்குமே பேசியது கிடையாது. மத்தியில் பாஜக ஆட்சி, மாநிலத்தில் அதிமுக ஆட்சி, மாநில வளர்ச்சிக்காக பாஜக அரசோடு இணக்கமாக போவோம் என்பதுதான் அவருடைய ஒரே கொள்கையாக இருந்துச்சு. அப்ப அதிமுகவும் சரி பாஜக மேலிட தலைவர்களுக்கும் இருக்கிற சிந்தனை என்னவென்றால் 2026 விட 2029 நாடாளுமன்ற தேர்தல் தான் பிரதமர் மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் முக்கியமானது. ஏனென்றால் 2024 செய்த தவறை மீண்டும் எடப்பாடியார் 29 எடுத்துவிடக்கூடாது என்ற அந்த கவனத்தில் எடப்பாடியாரோட அவர்கள் மல்லுக்கு நிற்கவே மாட்டார்கள். மாநில தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுக தலைமையில் தான் கூட்டணி. எனக்கு தெரிந்தவரை அவர்கள் சில மந்திரி பதவிகளை கேட்பார்கள் என்றுதான் எனக்கு சொல்கிறார்கள். அந்த மாதிரி ஒரு பிரச்சனை எழுந்தால் தேர்தல் முடிவுக்கு பிறகு எம்எல்ஏக்கள் எந்த அணிக்கு எவ்வளவு பேர் இருக்கிறார்கள் என்ற அடிப்படையில் அவர் கணக்கெடுத்து முடிவெடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆனால் எடப்பாடியாரை இனிமேல் மத்திய அரசோ பாஜக தலைவர்களோ நெருக்கடி கொடுப்பார்கள் என்று சொல்ல முடியாது.
ஏன் இதை உறுதியாக சொல்கிறேன் என்றால், இன்றைய பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தெளிவான கருத்துக்களை சொல்லிக்கொண்டே வருகின்றார். எங்களுக்கு திமுக வீழ்த்தப்பட வேண்டும், மீண்டும் அதிமுக தலைமையிலான ஆட்சி அமைய வேண்டும் என்பதுதான் அவருடைய விருப்பமாக இருக்கிறது. அதே சிந்தனை தான் வானதி சீனிவாசனுக்கு இருக்கிறது, பாஜகவுடைய முன்னணி தலைவர்கள் அனைவருக்கும் இருக்கிறது. என்ன காரணம் என்றால், 2021 பாஜக எம்எல்ஏக்கள் சென்றதை விட கூடுதலாக சில எம்எல்ஏக்கள் சட்டசபைக்குள் செல்ல வேண்டும் என்ற சிந்தனை தான் இன்றைய பாஜக தலைவர்களுக்கெல்லாம் இருக்கிறது. அப்படி இருக்கின்ற போது கூட்டணி என்று இவர்கள் பிரச்சனையை தேர்தலுக்கு முன்பாக கிளப்பினால் அதிமுகவுக்கு பாரதிய ஜனதா வாக்குகள் எளிதாக சென்றுவிடும். ஆனால் பாஜக வேட்பாளர்கள் போட்டியிடுகின்ற அத்தனை இடங்களிலும் அதிமுக வாக்குகள் முழுமையாக விழுந்தால்தான் பாஜக எம்எல்ஏ, பாஜக வேட்பாளர் வெற்றி பெற முடியும். இந்த மாதிரி நெருக்கடியில் எடப்பாடியாருக்கோ அல்லது அவர் சார்ந்த தலைவர்களுக்கோ தொல்லைகள் கொடுத்தார்கள் என்றால் தொண்டர்கள் விரக்தி அடைந்து விடுவார்கள். அவர்கள் பாஜக போட்டியிடுகின்ற தொகுதியில் முழு மனசோடு வேலை பார்க்க மாட்டார்கள். அப்படி இருக்கின்ற போது பாஜகவுக்கு சரியான பாதிப்பு ஏற்படும். அதனால் அந்த எண்ணங்கள் எல்லாம் பாஜக தலைவரிடம் இருக்கிறது. அவர்கள் அது தொடர்பெல்லாம் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். டிசம்பர் வரைக்கும் இந்த பேச்சு ஓடுங்கிறதுனால இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து அரசியலில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாதா அப்படிங்கிற மாதிரி தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றது. அதிமுக தலைமை உறுதியாக இருக்கிறது. அதிமுக தலைமைதான் தொகுதி பங்கீட்டில் முடிவெடுக்கும். எந்தெந்த தொகுதிகளில் யார் போட்டியிடுவது என்பதை அதிமுக தலைமைதான் முடிவு செய்யும். அதில் வந்து யாரும் குறுக்கிட முடியாது என்பதுதான் நம்ம அதிமுக வட்டாரத்திலிருந்து சொல்கின்ற தகவல்களாக இருக்கிறது.
கடைசியா சார், உள் விவகாரத்தில் தலையிடக்கூடாதுன்னு சொல்லியிருந்தார் பிஜேபி. இந்த 3 பேரையும் உள்ள திணிக்கிறதுக்கு பிஜேபி முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கு. அவரு திட்டவட்டமாக சொல்லிட்டாரு, சசிகலா, டிவி தினகரன், OPS 3 பேரை தவிர யார் வேணாலும் வரலான்னு. ஆனால் இன்னமும் பிஜேபி அந்த காயை நகர்த்திக்கிட்டு இருக்கு. இது என்ன, இதனால் என்ன நடக்குங்கிறீங்க?
அதாவது நமக்கு இந்த மூன்று பேருடைய எடப்பாடி, டிடிவி தினகரன், சசிகலா, OPS இந்த மூன்று பேருடைய செயல்பாடுகளை நாம் அமித்ஷாவுக்கு முன் அமித்ஷாவுக்கு பின்னு நம்ம பிரித்து பார்க்க வேண்டியது இருக்கு. எப்போ வந்து உள்துறை அமைச்சர் வந்து அதிமுக பொதுச் செயலாளரை அழைத்து பேசி பத்திரிகையாளர்களை சந்தித்தார்களோ அதற்கு பின்பு மூன்று பேரும் டிடிவி தினகரன், சசிகலா, OPS மூன்று பேரும் டெல்லிக்கு சென்று யாரையும் சந்திக்க முடியவில்லை. அதே போல உள்துறை அமைச்சரோ பிரதமர் மோடியோ தமிழகம் வரும்போது இவர்கள் மூன்று பேருக்கும் நேரில் சந்திப்பதற்கான எந்த அப்பாயின்மெண்ட்டும் கொடுப்பதில்லை. அப்ப பாஜக இவர்களுடைய செல்வாக்கு என்ன என்பதை நன்றாக உணர்ந்திருக்கிறார்கள். பாஜக இன்றைக்கு அதிமுக தலைமை தெளிவான முடிவோடு தேர்தலை சந்தித்தால்தான் வெற்றி, அபரிதமான வெற்றி கிடைக்கும் என்பதை உணர்ந்திருக்கிறார்கள்.
எடப்பாடி.
அவர்களுக்கு தமிழகத்திலிருந்து மத்திய உளவுத்துறை மாதந்தோறும் திரட்டுகின்ற தகவல்கள் அறிக்கையாக போய்கொண்டிருக்கின்றது. அந்த அறிக்கையில் அவர்கள் சார்ந்திருக்கின்ற சமுதாயத்திலேயே அவர்களுக்கு செல்வாக்கு முழுமையாக சரிந்து விட்டது அப்படின்ற ஒரு கருத்து தான் மத்திய அரசாங்கத்திற்கு சென்றிருக்கின்றது. மூன்று பேரும் இன்றைக்கு எடப்பாடியாரையும் எதிர்த்து பேச முடியாத பலவீனமான தலைவர்களாக இருக்கிறார்கள். என்ன காரணம் என்றால், பாஜக வேட்பாளராக நாங்கள் களத்தில் நிற்பதற்காவது அனுமதி கொடுங்கள் என்று அவர்கள் பாஜகவுடன் மன்றாடி கொண்டிருக்கின்றார்கள். பாஜகவும் அவர்களை களத்தில் நிறுத்துவதற்கு தயாராக இல்லை என்றால், அவர்கள் பாஜக கட்சியில் தொடர்ந்து களப்பணியாற்றியவர்கள், அந்த கட்சிக்காக உழைத்தவர்கள், அந்த கட்சிக்காக தேர்வு செய்து வேட்பாளராக நிறுத்த தயாராக இருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில் இந்த மூன்று பேருடைய எதிர்காலம் இந்த 2026 தேர்தலுடன் அரசியல் வாழ்க்கையே முடிந்துவிடும் என்றுதான் நான் நம்புகிறேன். அந்த ஒரு விஷயத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் அவர்கள் எடுத்த அந்த உறுதியான நிலைப்பாடு என்பது இன்றைக்கு அனைத்து தொண்டர்களிடமும் சரியாக போய் சென்றிருக்கிறது. அவர்களால் அதிமுகவுக்கு ஒரு பயனும் இல்லை என்பதை நன்றாகவே புரிந்து வைத்திருக்கிறார்கள். இனிமேல் அவர்களுக்கு பரிந்துரை செய்வதற்கு கூட ஆள் இல்லை அப்படி என்பதுதான் நிஜம்.
நன்றி, வணக்கம் சார்.
நன்றி, வணக்கம்.